அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் அருள்மிகு ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. கே மருந்தம் குணலாபம் தைத்தியானாம் பரமம் குரு சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்சுவம் பிரணவமாக. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் தை மாதம் 10ஆம் நாள் சனிக்கிழமை ஜனவரி 24, 2026. இன்றைய கோல்சாரம். திதி சஷ்டி நள்ளிரவு 12:42 வரை, பின்பு சப்தமி. நட்சத்திரம் உத்திரட்டாதி பிற்பகல் 2:17 வரை, பின்பு ரேவதி. நாமயோகம் சிவம் மதியம் 12:51 வரை, பின்பு சித்தம். கரணம் தைத்துளை நள்ளிரவு 12:42 வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் பிற்பகல் 2:17 வரை, பின்பு பிரபாலரிஷ்ட யோகம். வாரசூலை கிழக்கு காலை 9:12 வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:41. சூரிய அஸ்தமனம் மாலை 6:04. ராகு காலம் காலை 9:41 முதல் 11:11 வரை. யமகண்டம் மதியம் 2:11 முதல் 3:41 வரை. சிராத்த திதி சஷ்டி. சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. குளிய காலம் காலை 6:41 முதல் 8:11 வரை. லக்கினம் உத்திராடம் 4, சூரியன் திருவோணம் 1, சந்திரன் உத்திரட்டாதி 3, செவ்வாய் உத்திராடம் 3, புதன் திருவோணம் 1, குரு புனர்பூசம் 2, சுக்கிரன் திருவோணம் 2, சனி உத்திரட்டாதி 1, ராகு சதயம் 4, கேது பூரம் 2, மாந்தி திருவோணம் 4. இன்றைய கிரக நிலைகள்: லக்கினம் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் மாந்தி மகரம், ராகு கும்பம், சந்திரன் சனி மீனம், குரு மிதுனம், கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் நண்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.